நூடுல்ஸில் நார்ச்சத்துக்களும் புரோட்டீன்களும் மிக குறைவாக இருப்பதால் இது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்க கூடியதாகும். இது பதப்படுத்தப்பட்ட உணவாக இருப்பதால் அதனை நாம் சாப்பிடும் போது உடல் எடை அதிகரிக்க செய்யும். நூடுல்ஸை தொடர்ந்து நாம் சாப்பிட்டால் உடலில் குமட்டல் மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்க செய்து சர்க்கரை நோய் வருவதற்கு இந்த நூடுல்ஸ் காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் நூடுல்ஸில் மைதா மாவும் கலந்து இருப்பதால் அதனை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இத்தகைய நூடுல்ஸை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் போது ஒரு கட்டத்திற்கு மேல் உடலில் மலசிக்கல் பிரச்சனையை வர செய்யும். மேலும் அது மலக்குடல் புற்றுநோயாக மாறும் வாய்ப்பும் இருக்கிறது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் இந்த நூடுல்ஸ் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் நூடுல்ஸை அளவுக்கு அதிகமாக சாப்பிடாமல் இருப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் நூடுல்ஸை சாப்பிட கூடாது. ஏனென்றால் அது வயிற்றில் உள்ள குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு நல்லது கிடையாது. நூடுல்ஸ் சாப்பிடும் போது ஒட்டாமல் தனி தனியாக பிரிந்து இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில நூடுல்ஸில் பாராஃபின் மெழுகு என்ற திடப்பொருள் கலந்து செய்யப்படுகின்றன. நூடுல்ஸ் குடல் புற்றுநோயை உண்டாகும் என்பதால் நூடுல்ஸ் அதிகம் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.